Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 26. மேலையாய் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்றேனோ மின்னார் தடமதில் வில்லிபுத்தூர் கோதையைப் போலே. முன்னோர்கள் கடைபிடித்த மார்கழி நீராட்டத்தை முக்கிய அம்சமாக உடைய நோன்பு சிஷ்டாகாரமாக அனுஷ்டித்து வந்தது என்கிறார்கள். சிஷ்டர்களான சான்றோர்கள் எவ்வாறு அனுஷ்டிக்கிறானோ அப்படியே மற்ற ஜனங்களும் அனுஷ்டிக்கிறார்கள் என்றபடி தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளுரை பொருள். மேலையார் செய்வனகள். வேத பிரமாணங்களிலும் தர்மம் அறிந்தவர்களான பெரியோர்களின் ஆச்சாரமே முக்கிய பிரமாணம் என்று ரிஷிகளும் ஞானிகள் எப்படி அனுஷ்டிக்கிறார்களோ அப்படியே அனுஷ்டிக்கத்தக்கது என்று வேதங்களும், சிரேஷ்டனான ஒருவன் எப்படி எவ்வளவு அனுஷ்டிக்கிறானோ அப்படியே அவ்வளவே மற்ற ஜனங்கள் அனுஷ்டிக்கிறார்கள் என்று கீதாச்சாரியனும் எடுத்தோதுகையாலே சிஷ்டாச்சாரமே சிறந்த பிரமாணமாகையாலே இங்கும் அர்ச்சிராதி மார்கானுபவம் பெற சிஷ்டாச்சாரத்தையே உணர்த்துகிறது. வேண்டுவன அனுஷ்டானத்தில் இருக்க வேண்டுவன எவ்வளவோ அவ்வளவு மட்டும் அவசியம் வேண்டியவைகள் என்றுமாம். கேட்டியேல் கேட்க வேண்டுமாகில் விண்ணப்பிக்கிறோம், விண்ணப்பித்ததை கேட்டு அதன்படி அருள வேண்டும் என்றபடி. கீதாச்சாயை யத் யதா சரதி சிரேஷ்டஸ் தத்ததேவே தரோ ஜனஹ யயத் பிரமாணம் குருதே லோகஸ் ததனு வர்த்ததே. இந்த ஸ்லோகத்தில் சிறந்தவனுடைய அனுஷ்டானத்தையே தாழ்ந்தவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்கிறான் கிருஷ்ணன். உலகில் சிறந்து விளங்குபவர் எது எதை செய்கிறார்களோ அந்தந்த செயல்களைத்தான் பாமர மக்களும் பின்பற்றி பண்ணுகிறார்கள். அந்த மேலானவர் எவ்வளவு செய்கிறார்களோ மக்களும் அவ்வளவே செய்வர். திவ்ய பிரபந்த சாயை. முன்னோர் மொழிந்த முறை தப்பாமற் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே, தம் நெஞ்சில் தோற்றினதே சொல்லி இது சுத்த உபதேசவர வாத்ததென்பர் மூர்க்கராவார். உபதேச ரத்தினமாலை 71.
முன்னோர்களான பூர்வாச்சாரியர்கள் கூறிய வார்த்தைகளையும் அவர் தம் அனுஷ்டானங்களையும் கேட்டுணர்ந்து அதை அப்படியே மனனம் செய்து நாமும் அந்த வழிமுறைகளையே கடைபிடிக்க வேண்டும். தமது உள்ளத்திலே தோன்றின அர்த்தங்களை சொல்லுகிறவர்கள் மூர்க்கரெனத் தகுந்தவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. பாலன வண்ணத்துள் பாஜ சந்நியமே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலில் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலில் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா.